அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இலங்கையிலே தமிழ் கட்சிகள், தமிழர்களுடைய நிலை, தமிழ் தேசிய கட்சிகளுடைய நிலை என்னவென்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், புடுங்குப்பாடுகளும் தங்களுக்குள்ளே இடையிலான மோதல்களும் கசப்புணர்வுகளும் இப்போது தமிழர்களையும் பிரித்தாள ஆரம்பித்திருக்கின்றது. இம்முறை மிக மிக குறைந்த அளவிலேயே தமிழ் தேசிய பரப்பிலே இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கப் போகின்றது என்பதும் உறுதியாகிவிட்டது. எனவே இது தமிழ் மக்களுக்கும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் சர்வதேசம், தமிழர்களை உற்று நோக்கிக் கொண்டிருக்கிற சர்வதேசத்திற்கும் ஒரு பெரிய அடியாக இருக்கும் என்பதும் யாரும் மறுத்துவிட முடியாத விடயமாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் தமிழ் கட்சிகளினுடைய பிளவுகள் தான். இந்த விடயங்களிலே இப்போது தமிழரசு கட்சியும் இப்போதும் கூடி முடிவெடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் கூடி முடிவெடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏனைய கட்சிகளும் பிரிந்து நின்று, அதாவது தனித்தனியே தாங்கள் போட்டியிடப் போவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சிவில் சமூக அமைப்புகளும் ஒன்றும் செய்ய முடியாத நிலையிலே கைகட்டி விமர்சித்துக் கொண்டு வேடிக்கை பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. காரணம், கட்சிகள் இப்போது தங்களுடைய செயற்பாடுகளை தாங்களாகவே தன்னிச்சையாக செயற்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுவும் ஒருங்கிணைப்பு இல்லாமல் பல தரப்புகள் ஒருங்கிணைய வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றார்கள். யாழ் பல்கலைக்கழக ஒன்றியம், அதே போன்று வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள், ஒருங்கிணைந்து செயற்படுங்கள் என்று. அதே போன்று குருக்கள், அதாவது கத்தோலிக்க குருக்கள் அமைப்பு அதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள், ஒருங்கிணைந்து செயற்படுங்கள் என்று. பல சிவில் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து செயற்படுங்கள் என்று அழைப்பு விடுக்கின்ற போது முடியாது என்ற அடிப்படையிலே தான் அவர்களிடமிருந்து வருகின்ற பதில் போன்றிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே அதுவும் குறிப்பாக வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே தமிழர்களுடைய நிலைப்பாடு, அதுவும் தமிழ் கட்சிகளினுடைய நிலைப்பாடு என்னவென்று எல்லோருக்குமே தெரியும். அதாவது தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகள் ஒற்றுமையின்மையின் காரணமாக கிடைத்துக் கொண்டிருந்த இந்த பிரதிநிதித்துவங்களை, மக்களினால் தெரிவு செய்யப்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகளை, பாராளுமன்றம் அனுப்பப்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகளை இந்த முறை அதாவது இழக்கப் போகின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. இதுவரைக்கும் கிடைத்ததை விட இம்முறை குறையப் போகின்றது என்பது உறுதியாகிவிட்டது. இதற்கு காரணம் தமிழ் கட்சிகள் தங்களுக்குள்ளே பிரிந்து செயற்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். இதிலே தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருந்தது, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவோம் வாருங்கள் என்று. அதனால் இங்கே அவர்கள் மறுத்து விட்டார்கள். அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி தான் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே பிரிந்து தனியாக செயற்படுகின்றார்கள், நீங்கள் வந்து எங்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள் செயற்படுவோம் என்றால் அவர்களும் அங்கே தங்களுக்குள்ளே இடையிலான கசப்புணர்வுகளால் சேர்ந்து செயற்பட முடியாத நிலை இருந்தது. இதனால் தமிழரசு கட்சியானது ஒரு முடிவை எடுத்திருந்த வவுனியாவிலே ஒரு நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்ற கூட்டத்திலே தங்களுடைய மத்திய குழுவினால் இந்த ஒவ்வொரு மாவட்டங்களிலும் போட்டியிடுவதற்கு வேட்பாளர்களை நியமிப்பதற்கு ஒரு குழு உருவாக்கப்பட்டிருந்தது, தெரிவு குழு உருவாக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த தெரிவு குழுவும் தன்னிச்சையாக உருவாக்கப்பட்டதாக இப்போது விமர்சனங்கள் வர ஆரம்பித்திருக்கின்றது. உடனடியாக மீண்டும் ஒரு முறை இந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூடி இது சரியான முறையிலே தீர்மானம் எடுக்க வேண்டும். காரணம், தெரிவு குழுவுக்குள்ளே இந்த முறை போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற, அதாவது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே 8 மாவட்டங்களிலும் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றவர்களும் உள்ளே இருக்கின்றார்கள். எனவே அப்படி உள்ளே அவர்கள் இருந்தால் அவர்களே அவர்களை தெரிவு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அது சாத்தியமற்ற விடயம், அது இருக்கக்கூடாது, அப்படி நடக்கக்கூடாது. அதை புதியதொரு தெரிவுக்குழுவை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கைகளும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சிக்குள்ளே கொஞ்சம் குழப்ப நிலைகள் நீடித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. இன்றைய தினமும் வவுனியாவில் இது சார்ந்த கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் அதனுடைய முடிவுகள் எட்டப்படவில்லை. யார் யார் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே மாவட்டங்களிலே போட்டியிடப் போகின்றார்கள் என்ற முடிவு இன்னும் எட்டப்படவில்லை. அதோடு MA Sumanthiran அவர்கள் புதியவர்களுக்கு முன்னுரிமை என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இளைஞர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும், ஏனைய தேர்தல்களிலே போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்களுக்கும் முதுமையானவர்களுக்கும் வாய்ப்பில்லை என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். இதனால் மிகப்பெரிய ஒரு அரசியல் பெரும்புள்ளிகள் என்று சொல்லப்படுகின்றவர்களுக்கெல்லாம் இது ஒரு கருப்பு புள்ளியாக அமையுமோ என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி தங்களுடைய பாட்டிற்கு இப்போது செயற்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் குத்துவிளக்கு சின்னத்திலே களம் கண்டு கொண்டிருந்தவர்கள் கடந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே போட்டியிடவில்லை. அதாவது போட்டியிடுவதற்கெல்லாம் செய்யப்பட்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெறவில்லை. ஆனாலும் குத்துவிளக்கு சின்னம் தான் அவருடைய சின்னமாக இருந்தது. இப்போது இந்த பொது கட்டமைப்பினால் உருவாக்கப்பட்டிருந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினால் உருவாக்கப்பட்டிருந்த இந்த சங்கு சின்னத்தை கைப்பற்றி இருக்கின்றார்கள். அதாவது தமிழ் பொது வேட்பாளர் களமிறங்கிய இந்த சங்கு சின்னத்தை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இதனால் இப்போது கொஞ்சம் அல்லோல கல்லோல நிலையும் இழுபறி நிலையும் தான் போய்கொண்டிருக்கின்றது. எனவே அதை அவர்கள் நன்கு உணர்ந்து செயற்பட வேண்டும். மக்கள் நம்பித்தான் 2.5 லட்சம் வாக்குகளை அளித்திருந்தார்கள். இது எதற்காக என்றால் உங்களுடைய ஒற்றுமைக்காக. ஆனால் இப்போது இந்த ஒற்றுமைகளையே துறந்து விட்டு எல்லோரும் நிற்கின்ற போது இது ஒரு கேள்விக்குறிதான். எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து விட்டு அந்த சின்னத்தை கைப்பற்றினால் கூட ஏதோ ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். ஆனால் பிளவுகளின் மத்தியிலும் அது கைப்பற்றப்படுகின்ற போது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது அவர்களும் தனித்து போட்டி என்று வந்திருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தனித்து போட்டி என்று வந்திருக்கின்றது. அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதாவது CV Vigneswaran அவர்களுடைய தமிழ் மக்கள் கூட்டணியும் தனித்து போட்டி என்ற அடிப்படையில் வந்திருக்கின்றார்கள். எனவே இப்போது எல்லோருமே பிரிந்து கேட்க போகின்றார்கள். மக்கள் யாருக்குத்தான் வாக்கு போட போகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது ஒரு சில கருத்து கணிப்புகளும் ஒரு சில ஊடகங்கள் ஊடாக, அதாவது சமூக வலைத்தளங்கள், இந்த யூடியூப் போன்ற சமூக வலைத்தளங்களினூடாக சில நண்பர்கள் எடுக்கின்ற இந்த பதிவுகள், அதாவது மக்களை சந்தித்து மக்களிடம் கேட்கின்ற கருத்து கணிப்புகள், மக்களிடம் கேட்கின்ற கேள்விகளின் அடிப்படையிலே அனுர அலையானது வடக்கு கிழக்கிலே வீச ஆரம்பித்திருக்கின்றது. இந்த அனுர அலை வீசுவதற்கு காரணமே தமிழ் கட்சிகள் மீது இல்லாது போன நம்பிக்கை தான். அதாவது தமிழ் கட்சிகள் மீது நம்பிக்கை இல்லாத தன்மை தான். இவர்கள் என்னத்தைத்தான் எங்களுக்கு செய்தார்கள் என்ற அடிப்படையிலே கருத்துக்கள் பரிமாற ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே பலர் பொது வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களித்திருந்தோம், அதாவது சங்கு சின்னத்திற்கு நாங்கள் வாக்களித்திருந்தோம் ஜனாதிபதி தேர்தலிலே. ஆனால் இம்முறை பாராளுமன்ற தேர்தலிலே அப்படி அல்ல, மாறாக அனுரகுமாரவையே தெரிவு செய்ய போகின்றோம் என்ற அடிப்படையிலே வடமராட்சியைச் சேர்ந்த பல இந்த மீனவ சங்கங்கள் குறிப்பிட ஆரம்பித்திருப்பதாக ஒரு நேற்றைய தினம் ஒரு கருத்து கணிப்பு ஒன்றை நான் பார்த்திருந்தேன். இப்படி பலதரப்பட்ட கருத்து கணிப்புகள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றது. பல ஊடக நண்பர்கள் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் இது சார்ந்த செய்திகளை பகிர்கின்ற போது அங்கே வருகின்ற அதாவது பதிவுகள், அவர்களால் பின்னூட்டல்கள், அந்த கொமெண்ட்ஸ்களிலே அதிகமாக Anura Kumara Dissanayake வை ஆதரிப்பதற்கான கருத்துக்கள் தான் பதிவிடப்படுகின்றது. எனவே இதனால் இது பேராபத்திலே சென்று முடிய போகின்றது. அதுவும் வடக்கு கிழக்கு, அதுவும் யாழ்ப்பாணத்திலே ஒரு ஆசனம் குறைக்கப்பட்டு விட்டது. 7ஆக இருந்தது, இப்போது 6ஆக மாறிவிட்டது. இதற்கு முன்னர் 11ஆக இருந்து 10ஆக குறைந்து, 9ஆக குறைந்து, 8ஆக குறைந்து, கடைசியாக 7ஆக இருந்தது. இப்போது அதுவும் குறைந்து விட்டது. இதற்கு காரணம் மக்கள் இந்த நாட்டை விட்டு வெளியே, தமிழர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டே இருக்கின்றார்கள். இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை என்றது போன்று சென்று கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இதனால் பிரதிநிதித்துவங்களும் குறைந்து வருகின்றது. இன்னும் ஒரு நல்ல விடயம், இந்த வன்னி தேர்தல் வன்னி மாவட்டத்திலே ஒன்று கூடியிருக்கின்றது. 5ஆக இருந்தது 6ஆக மாறி இருக்கின்றது. அது ஒரு சந்தோஷம்தான். இருந்தாலும் இந்த அம்பாறை அதே போன்று திருகோணமலை போன்ற இடங்களிலே ஒரு பேராபத்தாக இருக்கின்றது. திருகோணமலையிலே உண்மையிலேயே தமிழ் கட்சிகள் எல்லோருமே ஒன்றிணைந்து தென்னிலங்கை கட்சிகளுக்கு வாக்கிடாமல் எல்லோருமே ஒன்றிணைந்து நேர்மையாக போட்டியிடுகின்ற போது 2 பிரதிநிதித்துவங்களை கைப்பற்றலாம். அம்பாறையிலும் கிட்டத்தட்ட அப்படித்தான். ஆனால் அம்பாறையிலே ஒரு பிரதிநிதித்துவத்தை கூட கைப்பற்ற முடியாத நிலை ஏற்படுகின்றது. அதே போன்று திருகோணமலையிலும் அதே நிலைதான். திருகோணமலையில் அந்தரத்திலே தொங்குவது போன்று ஒரு தமிழ் பிரதிநிதித்துவம் கிடைக்கின்றது. எனவே இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை தமிழ் மக்கள் மத்தியிலே உணர்த்தி நிற்கின்றது. கிட்டத்தட்ட 1,20,000 வரையிலான வாக்குகளை கொண்ட திருகோணமலை, அதே போன்று 1,20,000 வாக்குகள், கிட்டத்தட்ட 1,20,000 வாக்குகளை கொண்ட அம்பாறை என்றால் 2 பிரதிநிதித்துவங்களை 2 பகுதிகளிலும் எடுக்கலாம். தமிழர்களுடைய ஒற்றுமை இனம் காரணமாக ஒரு பிரதிநிதித்துவத்துக்கே இப்போது அல்லாடுகின்ற நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த நிலையை மாற்றியமைக்க வேண்டும் என்றால் தமிழ் கட்சிகளினுடைய ஒற்றுமை என்பது மிக மிக முக்கியம். ஒன்றிணைந்து செயற்பட்டால் தான், ஒன்றிணைந்து குரல் கொடுத்தால் தான், ஏன் இரண்டு கை சேர்ந்து கை தட்டினால் தான், இரண்டு கையும் கையை தட்டினால் தான் அங்கே சத்தம் வரும். ஒரு கையால் தட்டினால் அங்கே சத்தம் வராது. இதை நன்கு கட்சிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதனால் இப்போது பெரும் இழுபறி நிலைகள் வர ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் திருகோணமலையிலும் அம்பாறையிலும் தாங்கள் எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து கேட்பதாகவும் ஏனைய பகுதிகளிலே தாங்கள் பிரிந்து கேட்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த முறை தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வருகின்ற ஆதரவை விட தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு அதிகரித்திருக்கின்றது. இதுவரையிலே தேசிய மக்கள் சக்தி, அதாவது JVP ஆனது வடக்கு கிழக்கிலே ஒரு ஆசனங்களையும் பெற்றதில்லை. இம்முறை வடக்கிலே குறிப்பாக வன்னியிலே ஒன்று, யாழ்ப்பாணத்திலே ஒன்றும், அதே போன்று அம்பாறையிலே ஒன்று, அம்பாறையிலே 2 கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது அவர்களுக்கு. அதே போன்று மட்டக்களப்பிலே ஒன்றும், அதே போன்று திருகோணமலையிலே 2 கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இது ஒரு பேராபத்தை தமிழ் கட்சிகள் மத்தியில் ஏற்படுத்த போகின்றது. இம்முறை உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து கேட்கின்ற தன்மையினால் மக்கள் இம்முறை வெறுத்தார்களேயானால் இதன் பின்னர் உங்களை மக்கள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதை தமிழ் கட்சிகள் உணர்ந்து செயற்பட்டால் சிறப்பாக இருக்கும். எல்லோருமே கத்துகின்றார்கள் தமிழ் கட்சிகளுடைய ஒருங்கிணைப்புக்காகத்தான், ஒற்றுமைக்காகத்தான். இதை ஏனென்று கூட கேட்காத நிலை என்றால் எந்த அளவுக்கு என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு கட்சியினுடைய கொள்கைகள் உங்களுக்குள்ளே இருக்கின்றதா? கொள்கைகள் என்பது எல்லாமே ஒரு திசை நோக்கித்தான் நகர்கின்றது. ஆனால் போகின்ற பாதை தான் வேறாக இருக்கின்றது. தமிழர்களுடைய விடிவு, தமிழர்களுக்கான தீர்வு என்பதுதான் எல்லா கட்சிகளுடைய கொள்கையாகவும் இருக்கின்றது.
ஆனால் ஏன் அவர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை என்றால் யார் தலைமைத்துவம், யார் யாருக்கு பாராளுமன்ற கதிரைகளை அலங்கரிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்பதுதான் அவர்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்படுவார்களே ஆனால் ஏதோ ஒரு வகையிலே தமிழ் கட்சிகளுடைய பெரிய ஒரு ஆதரவு அல்லது பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். ஆனால் இல்லை என்றால் கடந்த முறை தேர்தலிலே கிடைத்த இந்த தமிழ் தேசிய பரப்பிலே கிடைத்த ஆசனங்களை விட இம்முறை குறைய போகின்றது. இது தென்னிலங்கை கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அமைய போகின்றது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இப்போது யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் யாழ் பல்கலைக்கழக இந்த அமைப்புகளும் இப்போது கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் ஒருங்கிணைந்து செயற்படும்படி. பல சிவில் சமூக அமைப்புகள் இந்த கட்சிகளை ஒருங்கிணைந்து செயற்படும்படி கோரிக்கை விடுக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு இந்த கட்சிகளை ஒருங்கிணைந்து செயற்படும்படி அழைப்பு விடுக்கின்றார்கள். ஆனால் காதிலே வாங்கியது போன்று தெரியவில்லை. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அதோடு இப்போது இந்த பார் லைசன்ஸ் பிரச்சனையும், அதாவது மதுபான சாலைகளை அமைப்பதற்கான அனுமதி பத்திரம் சார்ந்த விடயமும் இப்போது தலை தூக்க ஆரம்பித்திருக்கின்றது. தேர்தலுக்கு முன்னர் அது சார்ந்த தகவல்களை வெளியிடுங்கள் என்ற அடிப்படையில் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இந்த ஜனாதிபதி இந்த Anura Kumara Dissanayake வுக்கு தெரிவித்திருக்கின்றார். காரணம், தமிழ் நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதற்குள்ளே இருந்தால் அவர்களை களை புடுங்கி விடலாம் அல்லது அவர்களுக்கு எதிராக குற்றங்களை கொண்டு வந்து விடலாம் என்பது அவருடைய கருத்தாக இருக்கலாம். எனவே இதனால் தேர்தல் உடனடியாக அதை வெளிப்படுத்துங்கள் என்ற அடிப்படையில் அவரும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அதோடு ஸ்ரீதரன் அவர்களும் இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் சார்ந்து தன்னை பற்றி அவதூறுகள் இந்த சமூக வலைத்தளங்களிலே வந்து கொண்டிருப்பதாக தெரிவித்து இப்போது வழக்கு, அதாவது இந்த காவல்துறையிலே போலீசிலே சென்று வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார். எனவே இரண்டு பேர் விசாரிக்கப்பட்டு அவர்கள் இரண்டு பேரும் ஸ்ரீதரன் அவர்கள் சார்ந்து பதிவிட்ட அந்த பதிவுகள் பொய் என்று வெளிவந்திருக்கின்றது. எனவே தான் இந்த மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் தான் பெற்றுக்கொள்ளவில்லை, அவதூறு பரப்புகின்றார்கள் என்று அவர் அங்கே முறைப்பாடு செய்திருக்கின்றார். இதற்கென இரண்டு பேர் விசாரிக்கப்பட்டு அவர்கள் அங்கே அவருக்கு எதிராக பரப்பிய அவதூறுகள் உண்மையிலேயே அது அவதூறுகள் தான், பொய் தான் என்பது தெளிவாகி இருக்கின்றது. எனவே இப்படியான பல விடயங்கள் இப்போது சூழ்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சிக்குள்ளும் ஒரு சின்ன ஒரு முறுகல் கொஞ்ச நாளைக்குள்ளே வெடிக்கலாம் என்பது தெரிய வருகின்றது. அதோடு ஏனைய கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். மக்கள் எதிர்பார்ப்பதும் இதைத்தான். இதை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். இதிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய அலை, குறிப்பாக Anura Kumara Dissanayake அலையானது மக்கள் மத்தியிலே தீவிரமாக வீச ஆரம்பித்திருக்கின்றது. இதை நன்கு உணர்ந்து கொண்டு கட்சிகள் செயற்பட்டால் சிறப்பாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.